Welcome to Umaachi Kitchen. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க, இன்றைக்கி மாங்காங்க. இதை என்ன பண்ண போகிறேன், நிறைய மாங்காய் இருந்து ஒரு நாலஞ்சு மாங்காய். சரி, அது சாம்பார் எல்லாம் வச்சு மிச்சம் இருக்குது. இதை கட் பண்ணி போட்டு தண்ணியில் ஊற வச்சிடுறேங்க. தண்ணியில் ஊற வைக்கும் போது கொஞ்சம் உப்பு, அதுக்கு தேவையான அளவு உப்பு உப்பு போட்டேங்க. ஒரு கம்மியாக கூட போட்டுக்கலாம். இப்போ நம்ம பிபி பேஷண்ட் ரொம்ப உப்பு போட வேணான்னா ஒரு நாலு ஸ்பூன் அஞ்சு ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் கூட தான் போட்டிருக்கேன். ஏன்னா அந்த தண்ணியே இழுத்துக்குங்க. இந்த உப்பு அப்சர்வ் பண்ணிக்கும். தண்ணி தண்ணியில் கரைஞ்சி தண்ணி எடுத்துக்கும். காயில் கம்மியாக தான் இருக்கும் உப்பு. அதனால் ஒரு சின்ன பிடிச்ச புடி அளவு போட்டிருக்கேன். ஃபுல் பிடிச்ச புடி இல்லாமல் அரை பிடிச்ச புடி அளவு உப்பு போட்டிருக்கேங்க. இப்போ அதுக்கு மிளகா போட்டுறேங்க. பச்சை மிளகா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு காம்பெல்லாம் இல்லாமல் அழுகல்லாம் இல்லாமல் பார்த்து போட்டுக்கோங்க. மிளகாவும் போட்டுங்க. அவ்வளோதாங்க. இதை இப்போ இதை கட் பண்ணி வச்சுட்டோம். இப்போது இதை ஒரு கரண்டி கையே வைக்கக்கூடாதுங்க. இதெல்லாம் போ ஊறுகாய் மாதிரி போடுறது. எந்த பொருளுமே நம்ம கை வைக்காமல் கரண்டி ஸ்பூனால் தாங்க எடுக்கணும். குழி கரண்டி இல்லை ஸ்பூனு. அதுவும் நல்லா கொஞ்சம் நல்லா ஈரம் இல்லாமல் நல்லா வா விளக்குனதாக இருக்கா பார்த்துங்க. வாஷ் பண்ணதாக அந்த கரண்டி மாதிரி எடுத்துங்க. இது இப்போ ஊறும் போது இந்த காரமெல்லாம் மோ மாங்காயில் ஏறிடுங்க. மாங்காயில் உள்ள காரம் அந்த இது மிளகாயிலையும் ஏறிடும். உப்பு காரம் ரெண்டுமே ஏறும். மிளகாய்க்கு காரமும் உப்பும் இந்த மாங்காயில் ஏறிடுங்க. நல்லாயிருக்கும் சாப்பிட. நான் ஒரு ஒரு ஊறுகாய் போட்டிருந்தேன் பாருங்கள். சின்ன சின்ன குட்டி குட்டியாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு போட்டிருப்பேன். அது இது இப்போ இப்போ இதை வந்து நம்ம வெளியே வைக்கக்கூடாதுங்க. அது வெளியே வச்சுருந்தோம், கொஞ்சம் எடுத்துகிட்டு ஃப்ரிட்ஜில் வைக்கலான்னு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் வெளியே இருக்கலாம். இப்போ இது மூணு நாளுக்கு அப்புறம் வெள்ளையாக படிய ஆரம்பிச்சிருங்க. இதில் அது நல்ல பாக்டீரியா தான். ஆனால் அந்த டேஸ்ட்லாம் மாறிடும் நமக்கு. அந்த வெள்ளையாக படியும் போது அது நல்ல பாக்டீரியா. ஆனால் அந்த த மாங்காயோட டேஸ்ட்லாம் மாறிடும். இப்போ என்ன பண்ண போகிறோம், நம்ம அப்படியே எடுத்து உள்ளே வச்சிட வேண்டியதாங்க ஃப்ரிட்ஜில். நல்லா வாஷ் பண்ண டப்பா, நல்லா வாஷ் பண்ணியிருக்கணும் டப்பா. மாங்காயும் நல்லா கழுவி தொடச்சிட்டு கட் பண்ணி போட்டுங்க. மினரல் வாட்ரு ஊற்றுங்க. குழா தண்ணி, எந்த மினரல் வாட்ரு இல்லை க ஆர்ஓ போட்டிருந்தாலும் அதை ஆர்ஓ எடுத்துங்க. இல்லை நல்ல தண்ணி குழா தண்ணினா வடிகட்டி கொஞ்சம் ஊற்றிங்க. கொஞ்சம் டேங்க்கில் இருக்கிற தண்ணினா வடிகட்டி கண்டிப்பாக இதில் ஊற்றுங்க. டேங்க் தண்ணினா இதுதாங்க, வேறு ஒன்றும் இல்லை. நம்ம எடுக்கும் போது கை வைக்கக்கூடாது, கரண்டியால் தான் எடுக்கணும். தேவையானதை எடுத்துகிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கணுங்க. இப்போ இது நல்லா ஊற ஊற நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேங்க. நான் ஃப்ரிட்ஜிலே இருந்தால் நல்லாயிருக்கும், வெளியே எடுக்கக்கூடாது. ஒரு எடுத்து ஒரு அஞ்சு நிமிஷம் அதை எடுத்து ஒரு கிண்ணத்தில் நம்ம மாற்றிக்கிற வரையும், இப்போ ஒரு இந்த கிண்ணத்தில் வேணுங்கிற அளவு எடுத்துக்கிட்டு இன்றைக்கி தேவைக்கு ஒண்டியும் எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கிட்டு மிச்சத்தை இதில் போட்டுடணும். இதில் மிச்சம் இருந்துருச்சு மறந்துட்டேன் நான் ஈவினிங்காக நைட்டாக இதில் போடலான்னா போடக்கூடாது. இதில் மிச்சம் எடுத்துகிட்டு நம்ம யூஸ் பண்ண போக மிச்சம் ஒரு நாலு ஹவர் மூணு ஹவர் வெளியே இருந்துடும். தட்டு போட்டு மூடிடுவோம். தட்டு போட்டு மூடி வச்சாலும் அது கொஞ்சம் இதாக இருக்காது. இதில் சேர்க்கக்கூடாதுங்க. இதை மிச்சம் இருந்துன்னா இதில் சேர்க்காதீங்க. வேணா ஒரு கிண்ணத்தோடு அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சு அதை மறுநாள் வேணால் யூஸ் பண்ணிங்க. இதில் போடக்கூடாது. எடுக்கிறது தான் இது. திருப்பி ரிட்டன் இதுக்கு போகக்கூடாது இந்த மிச்சம். அந்த மாதிரி பார்த்துங்க, நல்லா இருக்குங்க, கெடாதுங்க. இங்கே பாருங்களேன், நான் நெல்லிக்காய் அது மாதிரி தாங்க போட்டிருக்கேன். தெரியுதுங்களா?
ஒரு டென் டேஸ் ஆகுது இந்த நெல்லிக்காய். நல்லா இருக்குங்க. என்னென்னா ஃப்ரிட்ஜ்லேயே தான் வச்சுருக்கேன். இதே தான் கொஞ்சோண்டு உப்பு போட்டிருக்கேன், ரொம்ப உப்பு போடல, கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கேன். என்னென்னா நான் கொஞ்சம் மழைகளை பெஞ்சால் சளி உடம்புன்னு ஒத்துக்காதுங்க. ஆனால் என் கண்ணுக்கு ரொம்ப கண்ணு ரொம்ப க இதாகிட்டுருக்கு, பார்வை போயிட்டுருக்கு, ஆப்ரேஷன் பண்ணுற அளவு வருதுங்க. அதனால் அவசியம் இதெல்லாம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு இருக்க வாசி தான் ஓட்டுறேன், அந்த மாதிரி ஸ்டேஜ். அதனால் இது வெயில் இருக்கும் போது ஒண்டியும் இந்த ஜூஸை போட்டுக்கிறது. இதை வாங்கி வச்சுருக்கோன்னு வச்சுங்களேன், வாங்கி ஒரு பத்து ரூபா இருபது ரூபாய்க்கு வாங்கி வச்சா அது நாலு நாள் நல்லாயிருக்கும், அப்புறம் கெட்டுடும். அதை அப்படியே தூக்கி போட வேண்டியதான். டாட்டா இதில் புள்ளி வந்துடுங்க. டாட்டா புள்ளி வந்தால் கொட்டிடணும், அந்த மாரி தான் இருக்கும். அதனால் நான் இந்த மாரி போட்டு வச்சுருக்கேன், நல்லா இருக்குங்க. இந்த தண்ணி கூட ரொம்ப கலங்கலை பாருங்கள். இதை இந்த கூலிங் ஐஸ் வாட்ரு வெளியே கசியுது, மற்றபடி தண்ணி நல்லா இருக்குங்க. மற்றபடி தண்ணி நல்லா இருக்குது. இந்த மாரி போட்டு வைங்க. நெல்லிக்காய் கூட உப்பு ஒண்டி போடணும் இதுக்கு. ஆ இதுக்கு உப்பு ஒண்டி போடுங்க. இந்த நெல்லிக்காய்க்கு உப்பு ஒண்டி தான், ஏன்னா மிளகாலாம் போடக்கூடாது, காரம் ஏறிட்டு நம்ம ஜூஸ் குடிக்கும் போது கொஞ்சம் நெஞ்செல்லாம் எரிய ஆரம்பிக்கும். அதனால் இதை வந்து உப்பு ஒண்டியும் கொஞ்சமாக ஒரு அஞ்சு ஸ்பூன் ஆறு ஸ்பூன் தான் போட்டிருக்கேன் இதுக்கு. ஏன்னா இது ரொம்ப கெடாத தண்ணியிலே தான் ஊறுது. அப்படியே எடுத்து நம்ம இப்போ கட் பண்ணிவிட்டு ஜூஸ் அடிச்சுக்கலாம் மிக்சியில். அந்த மாதிரி தேவையான இதுவும் ஸ்பூனால் தாங்க எடுக்கணும். ஸ்பூனோ ஒரு குழிக்கரண்டியோ எடுத்துங்க. இந்த தண்ணி முழுகிற அளவு இருக்கணும். இதுவும் சரி இதுவும் சரி முழுகிற அளவு தண்ணி இருக்கணுங்க. தெரியுதுங்களா? அது மேலே மிதக்குது, ஆனால் உள்ளே முழுகி இருக்குது. இந்த பாருங்க, இந்த அளவு தண்ணி எக்ஸ்ட்ரா தான் இருக்குது நல்லா. அது மிளகாலாம் மிதக்குது, வேறு ஒன்றும் இல்லை. இது நம்ம கிளறியெல்லாம் விட வேணாங்க, இது அப்படியே வச்சுருங்க போதும். அந்த ஸ்பூனை எடுத்து இதில் போட்டக்கூடாது. இதுக்கு தனி ஸ்பூன் யூஸ் பண்ணணும், இதுக்கு தனி யூஸ் பண்ணுங்க. இதுவும் ஜூஸ் எல்லாம் அடித்து குடித்தா கொஞ்சம் காரமாக இருக்கும். அதனால் ஒன்லி நம்ம மோர் சாதம், தயிர் ஒவ்வொரு நேரம் பேக்கெட் தயிர் புளிப்பு இருக்காது, அந்த நேரத்தில் இந்த ஒரு மாங்காய் பீஸை எடுத்து வச்சு சாப்பிட்டுக்கலாம். உப்புமாவுக்கு உப்புமாலாம் பண்ணும்போது க கொஞ்சம் புளிப்பு இருந்தால் நல்லாயிருக்கும்னு தோணும் போது இதெல்லாம் வச்சுக்கலாங்க. பொடி சாதத்துக்கு வச்சுக்கலாம். அதுக்கெல்லாம் அந்த ஒரு பீஸ் வச்சு சாப்பிட்லாங்க மாங்காவை. அதுக்கு தான் இதை போட்டோம். சரி, ஊறுகாய்னா காரம் போடணும், எண்ணெய் போடணும். காரம் போடும்போது அந்த அதோட தண்ணியெல்லாம் இழுத்துக்கும், அப்போது கெட ஆரம்பிக்கும், பூஞ்சை பிடிக்கும். அதுக்கு நிறைய எண்ணெய் ஊற்றணுங்க. இது எண்ணெய் இல்லாமல் போட முடியாது. இந்த மாங்காய் போடலாம், ஒரு நாள் ரெண்டு நாள் தான் வச்சுக்கலாம். இந்த லெமன் மாதிரி வச்சுக்க முடியாதுங்க, இது கெட்டுடும். நிறைய எண்ணெய் ஊற்றி பெசரினா மாதிரி வச்சாதான் இது சேவ் பண்ணி வைக்கலாம் நம்ம. அதனால தான் நான் இந்த மாதிரி இப்போ முயற்சி பண்ணுவோன்னு இது புது முயற்சிங்க. நல்லா இருக்கா என்னன்னு சொல்லிட்டேன். நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜிலே வைக்கணும், கைப்படக்கூடாது. வேணுங்கிறத எடுத்துகிட்டு கையோடு உள்ளே வச்சுட்டு தான் நம்ம இதில் மாற்றிக்கணும். ஒரு கிண்ணத்தில் வேணுங்கிறத கிண்ணத்தில் மாற்றிக்கிட்டு நம்ம இந்த மாதிரி பண்ணோன்னா நல்லாயிருக்குங்க. கிட்டத்தட்ட மூணு நாலு மாதம் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். உள்ளே இருக்கணும் ஃப்ரிட்ஜில். கரண்ட்டு போனாலும் அது பாட்டுக்கு ஓரமாக இருக்கட்டும், வச்சுருங்க. இதுவும் அதேமாரி வச்சுருங்க, நல்லா இருக்கு பாருங்க. போட்டு பத்து நாள் ஆகுது. தண்ணி கலங்கவும் இல்லை, அது ஊறி வரவும் இல்லைங்க. ஊறி வந்தாலும் இதில் தான் ஸ்ப்ரெட் ஆகிருக்கும், தண்ணியில் தான் நமக்கு அந்த சத்து இருக்கும். அதனால் அதை வேணுன்னா தண்ணி கூட ஜூஸ் அரைக்கும் போது ஊற்றிக்கலாம். ஆனால் இருக்கணுங்க, நல்லா கொஞ்சம் மூழ்கி கொஞ்சம் நல்லா ரெண்டு இன்ச்சு உயரம் தண்ணி இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும்.
இப்போ இது ஊற ஊற குறைஞ்சிருங்க, கீழே போயிடும். இதெல்லாம் அப்படியே போயிடும். ஆனால் இது ஊறி மேலே வரும். தண்ணி கொஞ்சம் கூட வைக்கணும் இதுக்கு, நெல்லிக்காய்க்கு. இது ஊறுனா கீழே கொஞ்சம் ஸ்டோர் ஆகிடுங்க, அடியில் போயிடும். அதனால் இது முழுகிற அளவு கொஞ்சம் தண்ணி இருக்கிற மாதிரி பார்த்துங்க. அப்படியே பத்தலைனாலும் கொஞ்சம் நம்ம திறந்து பார்க்கும்போது இந்தமாரி டிரான்ஸ்பரண்ட்டாக பாட்டில் இருந்தால் தாங்க நமக்கு தெரியும். இந்தமாரி பாட்டிலில் தான் தெரியும் தண்ணி எவ்வளோ லெவல் இருக்குது, இன்னும் ஊற்றணுமா வேணுமா வேணாமான்னு நமக்கு இது தெரியும். இப்போ பாருங்கள், இவ்வளோ லெவல் இருக்குது நல்லா. ரெண்டு மூணு இன்ச்சு அளவுக்கு, ரெண்டு இன்ச்சு ரெண்டரை இன்ச்சுக்கு இருக்குது. இதுதாங்க, வேறு ஒன்றும் இல்லைங்க. இதை உங்களுக்கு சொல்லலான்ட்டு இருந்தேன். இதை இதேமாரி யூஸ் பண்ணிங்க. ஒரு காரக்குழம்பு சாதம் காரமாக இருக்குது, கொஞ்சம் புளிப்பாக வேணும் அப்படின்னா உப்பு தான் இதில் இருக்கும். லைட்டாக தான் காரம் இருக்கும் இந்த மாங்காயில். அதனால் அவசியம் இந்த மாதிரி போட்டுங்க. இந்த மாதிரி போட்டு இது பண்ணுங்க. Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி இருக்குது, நீங்கள் போட்டிங்களா, நல்லா இருந்ததா அப்படின்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.